Hi, welcome to Siva Lotus Garden. நம்ம சேனலுக்கு எல்லாத்தையும் வரவேற்கிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம ஒரு குட்டி சேல் வீடியோடு தான் வந்திருக்கோம். நமக்கு கொஞ்சம் நியூ வெரைட்டிஸோட டியூபர் கொஞ்சம் கிடச்சிருக்கு. சேல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஃப்ளவர்ஸை பார்த்துட்டு நம்ம சேல் வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குற ஃப்ளவர் வந்து அக்கிலாங்கிற ஒரு வெரைட்டியோட ஃப்ளவர் தான். இது நல்ல ஒரு ட்ராபிக்கல் வெரைட்டி. நீங்கள் ஒரு தடவை நட்டுட்டால் போதும், உங்களுக்கு கண்டினியூஸாக ஃப்ளவரிங் தந்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள், எட்ஜஸில் ஒரு பிங்க் கலரில், நடுவில் ஒயிட் கலரில் சூப்பராக இருக்கும். நேம் வந்து அக்கிலா. நம்ம நெக்ஸ்ட்டு சேல் வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குற வெரைட்டி வந்து ஜூலியட்டுங்கிற ஒரு நியூ வெரைட்டி தான். நல்ல ஒரு ப்ளூமர் ட்ராபிக்கல் வெரைட்டி தான். நீங்கள் எனக்கு கண்டினியூஸாக ஃப்ளவரிங் தந்துக்கிட்டே இருந்த ஒரு வெரைட்டி. ஃப்ளவர் பிக் வந்து மேலே ஆட் பண்ணிடுறேன் பாருங்கள். இந்த பெரிய டியூபர் வந்து 150 rupees, medium size tuber வந்து 100 ருபீஸ்க்கு தரோம். நம்ம சேனலில் லோ ப்ரைஸில் தான் எப்போதும் கிடைக்கும். பாருங்கள் எத்தனை மொட்டு வச்சுருக்குன்னு. ஃப்ளவர் நல்லா ஒரு 3 கலர் மிக்சிங் ஆன மாதிரி இருக்கும். நல்ல ஒரு ட்ராபிக்கல் வெரைட்டி தான். இப்போதைக்கு நம்மள்ட்ட 2 டியூபர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது கிரண்யாங்கிற ஒரு நியூ வெரைட்டி தான். இதுவும் சூப்பரான வெரைட்டி. நீங்கள் ஒன் டைம் வச்சிங்கன்னா போதும், உங்களுக்கு ஃப்ளவர் கொடுத்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள், மேலே வீடியோ ஆட் பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்கும். அமெரிக்கா மெல்லியா மாதிரி ஒரு சூப்பர் ப்ளூமர் தான் இது. பாருங்கள், ஒரே நேரத்தில் 2 மொட்டு வச்சுருக்கு பக்கத்தில் பக்கத்தில். பாருங்கள், இன்னொரு ஃப்ளவர் இருக்குது. ஃபஸ்ட்டு டே வந்து பிங்க் கலரில் இருக்கும். செகண்ட் டே வந்து கலர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இதில் 100 ருபீஸ் ஈச் ஒரு டியூபர் வந்து. நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது S1ங்கிற ஒரு வெரைட்டி தான். இதுவும் சூப்பரான வெரைட்டி தான். நீங்கள் ஒரு தடவை நட்டுட்டா போதும், உங்களுக்கு ஃப்ளவரிங் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த தடவை சேல் வீடியோவில் கொண்டு வந்திருக்க எல்லா வெரைட்டியும் சூப்பரான வெரைட்டி தான். அழகாக பூக்கும் உங்களுக்கு. பாருங்கள் எத்தனை ஃப்ளவர் கொடுத்துருக்கு. நான் வீடியோ ஆட் பண்ணியிருக்கேன் இதுலேயே. நல்லா ஒரு ஒயிட் அண்ட் க்ரீன் மிக்ஸ் ஆன மாதிரி சூப்பரான வெரைட்டி. ஒரு டியூபர் மட்டும் நமக்கு கிடச்சிருக்கு. இந்த டியூபர் ப்ரைஸ் வந்து 100 ருபீஸ் மட்டும்தான். நம்ம சேனலில் கம்மி விலையிலே டியூபர்ஸ்லாம் கிடைக்கும். நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது புச்சாங்கிற ஒரு வெரைட்டி. இந்த புச்சாங்கிற வெரைட்டி வந்து நல்ல ஒரு ட்ராபிக்கல் வெரைட்டி, நல்ல ஒரு ரெட் கலரில் இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது எல்லோ பியோனி. இது வந்து ஒரு நல்ல ட்ராபிக்கல் வெரைட்டி. நம்ம அடுத்தது பார்க்குறது க்ரீன் ஆப்பிள். பேருக்கு ஏற்ற மாதிரியே நல்ல ஒரு க்ரீனாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரிஜினல் கலர். நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறதுக்கு நம்ம கார்டனில் கொஞ்சம் ஃப்ளவர் கிடச்சிருக்கு, அதை பறித்து எடுத்திருக்கோம். இங்கே பாருங்கள், நம்ம அருணிமாங்கிற வெரைட்டி கிடச்சிருக்கு. அகிலா க்ரீன் ஆப்பிள் கிடச்சிருக்கு பாருங்கள். அதில் ஒரு தேன் பூச்சி தேன் என்ன குடிச்சிக்கிட்டே இருக்குது. நமக்கு கொஞ்சம் ஃப்ளவர்ஸ் கிடச்சிருக்கு, அதை எடுத்துகிட்டு நம்ம கோயிலுக்கு போய் எடுத்துகிட்டு போகிறோம். நம்ம அடுத்தது பார்க்குறது லியாங்லிங்கிற ஒரு மைக்ரோ பவுல் வெரைட்டி. இதோட டியூபர்ஸ் கேட்டிருந்தீங்க, கிடைக்கிறப்ப வீடியோ போடுறேன் பாருங்கள். ஃப்ளவர்ஸ் எடுத்துகிட்டு நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு கோவிலுக்கு வந்திருக்கோம். ஃப்ளவர்ஸை வச்சதுக்கப்புறம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். Thank you.